அப்போ சோதனை ஏன்? ஒரு கேள்வி வரலாம், எதுக்குங்க அந்த சோதனை? மனுஷனை படைச்சு விட்டு இப்படி கை கால் முடமாக்கி, சிலருக்கு கழுத்து திருவி, சிலருக்கு வயிற்று வலி வந்து, சிலருக்கு அல்சர் வந்து, சிலருக்கு கேன்சர் வந்து, சிலருக்கு ரத்த புற்றுநோய் பிரெயின் டியூமர் வந்து, சிலருக்கு வந்து தொழில் கஷ்டம் வந்து, சிலருக்கு கள்ளக்காதல் ஏற்பட்டு வெட்டு, எதுக்குங்க இந்த சோதனை? எல்லாமே நல்லவர்களா படைச்சு விட்டுட்டு வந்து இது பண்ணிடலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். நமக்கு ஒரு விஷயம் நம்ம நல்லா யோசனை பண்ணணும். படிக்காத இன்ஜினியருக்கு சர்டிபிகேட் கொடுத்தா என்ன நடக்கும்? இடிஞ்சு போற கட்டிடத்தை கட்டி 1000 பேரை கொண்டு வருவான். படிக்காத டாக்டருக்கு MBBS பட்டம் கொடுத்தா என்ன செய்வான்? இருக்கிறவனை புள்ள அறுத்து கிழிச்சு கொண்டு ஓடுவான். அப்போ பரீட்சை ஒன்று வைத்து அவனுக்கு பட்டம் ஒன்று கொடுத்தா தான் அவனுடைய நிலைப்பாட்டில் அவன் கரெக்டா இருப்பான். அப்படித்தானே? இப்ப உதாரணத்துக்கு நாம வாழக்கூடிய வாழ்க்கையில எத்தனை பரீட்சிச்சு பாக்குறோம், எத்தனை சோதனை பண்றோம், எத்தனை டெஸ்ட் பண்றோம் பாக்குறோமா இல்லையா? முருங்கைக்காய் பார்த்தா முறுக்கி பார்த்து வாங்குறோம், கத்திரிக்காய் பார்த்தா சுண்டி பார்த்து வாங்குறோம், தேங்காய் பார்த்தா குலுக்கி பார்த்து வாங்குறோம், மண்பானை பார்த்தா சுண்டி பார்த்து வாங்குறோம். அல்லாஹ் அக்பர். அப்ப நம்முடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு ஒரு கணவனை கூட 4 வீட்டுல போய் ஏறி பார்த்து கேட்டுதான் பாக்குறோம். தனக்கு கணவனா வரப்போறக்கூடிய கணவனை கூட என்ன பண்றோம், அவர் நல்லவரா, முன்கோவியா, நல்ல ஒழுக்கமா இருப்பாரா, ஆள் அமைதியானவரா கேட்கிறோமா இல்லையா? அதே மாதிரி மணமகளை தேர்வு செய்யும் போது கூட 4 வீடு ஏறி இறங்கி, ஏமா அந்த பிள்ளை காலேஜ்ல படிச்சுச்சம்மா, நல்லது கெட்டது உண்டா அப்படின்னு எல்லாம் கேட்கிறோமா இல்லையா? நிறைய விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி தானே வரப்போகக்கூடிய முன்கோபியா, அழகான பொண்ணா, அம்சமான பொண்ணா, ஒழுக்கமா இருப்பாளா, 5 நேரம் தொழுவாளா, இறைவனுக்கு பயந்து நடப்பாளா, எல்லாம் விசாரிச்சு தானே நம்ம அந்த பொண்ணை தேர்ந்தெடுக்கிறோம். அவ்வளவு ஏங்க கழுத்துக்கு போடக்கூடிய நகையை கூட 10 லட்சத்துக்கு நீங்க நகை வாங்கினாலும் சரி, 50 கழிஞ்சு வாங்கினாலும் சரி, 5 ரூபா செங்கல்ல தானே உரசி பார்த்து 22 கேரட்டா 24 கேரட்டா உரசி பார்த்து தானே நம்ம வாங்குறோம். அப்ப கழுத்துக்கு போற நகை நமக்கு தரமானதாக இருக்கணும், வாழ்க்கைக்கு வாய்க்கிற கணவன் வந்து நல்லவரா இருக்கணும், வயிற்றுக்கு போற உணவு ஆரோக்கியமா இருக்கணும், எல்லாமே டெஸ்ட் பண்ணி தாங்க வாங்குறோம். ஏன் எல்லாமே ஒரு நலவுக்கு. படிக்கிற படிப்பை கூட தேர்ந்தெடுக்கும் போது எப்படி தேர்ந்தெடுக்கிறோம்? இந்த படிப்பை தேர்ந்தெடுத்தா இவ்வளவு சம்பளம் கிடைக்குமா, ஃபியூச்சர்ல இந்த படிப்பு நமக்கு நல்லது தருமா, அப்படித்தானே தேர்ந்தெடுக்கிறோம். ஏன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், வாழக்கூடிய குடும்பம் நல்லா இருக்கணும், கணவன் நல்லா இருக்கணும், மனைவி நல்லா இருக்கணும், வயிறு நல்லா இருக்கணும், ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், எல்லாமே டெஸ்ட் பண்ணி தானே நம்ம எடுக்கிறோம். அப்ப இந்த உலகியல் விஷயங்கள் தேவைகளுக்கு இவ்வளவு நம்ம தேர்வு பண்ணும்போது இறைவன் நம்மளை சோதிச்சு என்ன தரப்போறான்? ஒரு அழகிய பரிசு தரப்போறானா இல்லையா? அல்லாஹ் சொல்றானா இல்லையா? பஷீர் இல்லதீன ஆமனு வாமிலு சாலிகாத், சுப செய்தி சொல்லுங்கள். யாருக்கு? ஆமீனு வாமிலு சாலிகாத், என்னை ஈமான் கொண்டார்கள், என்னை நம்பிக்கை கொண்டார்கள், என்னுடைய விதியை நம்பினார்கள், நல்லதோ கெட்டதோ என்னை கொண்டுதான் ஆகுது என்று நான் சோதிக்கும் போதெல்லாம் பொறுமையை கொண்டார்கள். பஷீர் சாபிரின், அந்த பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள். என்னுடைய சோதனைகள்லாம் தாங்கிக் கொண்டு அந்த சோதனைகளும் ஆமீனு வாமிலு சாலிகான நல்லவர்கள் செய்தார்களே அவர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறானா இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட அந்த டெஸ்ட் செஞ்சு அல்லாஹ் எனக்கு எதை கொடுக்க போறான்? சொர்க்கத்தை கொடுக்க போறானா இல்லையா? அப்ப அதுக்கு சோதிக்க மாட்டானா? சோதிக்கத்தானே செய்வான். சாதாரண ஒரு வாழைக்காய் வாங்கினாலும், ஒரு கத்திரிக்காய் வாங்கினாலும், ஒரு முருங்கைக்காய் வாங்கினா, வெண்டைக்காய் பார்த்தா உடச்சு பார்த்து வாங்குறோம், கேரட்டை பார்த்தா சுரண்டி பார்த்து வாங்குறோம், முருங்கைக்காய் பார்த்தா முருங்கை பார்த்து. அப்ப நம்ம ஒரு ஆரோக்கிய உணவுக்கு சாதாரணமா பார்க்கும்போது அல்லாஹ் எவ்வளவு பெரிய ஒரு மகத்துவம் மிக்க மரணமே இல்லாத அழியாத உலகத்தை மாதிரிய சொர்க்கத்தை தரப்போறானா இல்லையா? அப்ப அந்த சொர்க்கத்தை தருவதற்கு அல்லாஹ் சோதிக்க மாட்டானா இல்லையா? சோதிப்புன்னு அல்லாஹ் சொல்றான். தன்னுடைய திருமறையில அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அம் ஹஸிபதும் அன் தத்குலுல் ஜன்ன வலம்மா ஏத்திக்கும் மஸலுல்லதீன கலவு மின் கபலிக்கும். அல்லாஹ் சொல்லி காட்டினான். இரண்டாவது அத்தியாயம் 216வது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டினான். என்னப்பா, நான் தரப்போகக்கூடிய அந்த சொர்க்கத்தை உங்களை சோதி தெரியாமல் சொர்க்கத்துல சென்றுலாம் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அவங்க ஹஸிபத்தும் அன் தத்குலுல் ஜன்ன, ஈஸியா சொர்க்கம் எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அந்த சொர்க்கத்துக்கு போதுமனை வலம்மா ஏத்திக்கும் மஸலுல்லதீன கலவு மின் கபலிக்கும், உங்கள் முன்பிருந்தவர்களை நான் சோதித்தது மாதிரி. எந்த அளவுக்கு சோதித்தா? மத்தா நஸ்ருல்லாஹ், மத்தா நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி எப்போது வரும் என்று கேட்கிற அளவுக்கு அவர்களை நான் சோதித்தேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டினான். அப்போ நம்ம இந்த உலகத்துல வந்து கஷ்டங்களை, நஷ்டங்களை, துன்பங்களை, துயரங்களை கொடுத்து, இன்னல்கள், இடுக்கங்களை கொடுத்து அல்லாஹ் சோதிப்பதனுடைய நோக்கம் என்ன? சிறந்த பரிசை தருவதற்கு. எப்படிப்பட்ட பரிசு தெரியுமா? அல்லாஹ் அக்பர். இந்த உலகத்துல நாம சாதாரண ஒரு கடை வழிக்கு போனோம்னு சொன்னா புள்ள ஆசைப்பட்டு கேட்டுரும். எப்படி பாப்பா ஆப்பிள் விற்கிறாங்க கொஞ்சம் வாங்கி தாங்கப்பான்னு. கிலோ சரி புள்ள ஆசையா கேட்டுருச்சுன்னு கடைக்காரன்ட்ட போய் என்னங்க ஆப்பிள் என்னங்க கிலோ 180 ரூபா. ஒரு பையில பாப்பாரு 100 ரூபா தான் இருக்கும், 80 ரூபா ஷார்டேஜா இருக்க. புள்ள கேட்டானே சரி எது நல்லது கெட்டுன்னு தேர்ந்தெடுக்க முடியாது, சரி புள்ள கேட்டானே ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனா அந்த 100 ரூபாய்க்கு வாங்கின 4 ஆப்பிள் 2 சொத்தையா இருக்கும். சரி ரெண்டே ஒரே நேரத்தை சாப்பிட முடியாது, ஒன்னு அறுத்து பிள்ளைக்கு சாப்பிட்டு கொடுத்து இன்னொன்னு பிரிட்ஜில் வச்சா அது மறுநாள் பார்த்தா கல்லு மாதிரி ஆயிரும், ஸ்வீட்டே இல்லாம ஆயிரும். ஒரு பழத்தை ஒரு 100 ரூபா கொடுத்து வாங்கி சந்தோஷமாக சாப்பிட முடியல. ஆளுகள் எது, கல்லு வச்சது எது, இவ்வளவு டெஸ்ட் பண்றோம், இவ்வளவு சோதனை பண்றோம். ஆனால் அந்த சொர்க்கத்திலே அல்லாஹ் இந்த மக்களுக்கு நல்லடியார்கள் இப்படி சோதனை பண்ணி அவர்கள் அதில் உறுதியாக இருந்து இறை நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின்படி நல்லடியார்களாக போனாங்கன்னு சொன்னா அந்த நல்லடியார்களுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் எப்படி கொடுக்குறான் தெரியுமா? ஹாலு ஹாதல்லதி ருசுக்கினா மின் கபுல் வ உதூபிஹி முத்தசாபிகா. அவர்கள் சொல்வார்கள், எங்களுக்கு ஹாலு ஹாதல்லதி ருசுக்கினா, இந்த ரிஸ்க் எங்களுக்கு முன்னாடி இந்த உலகத்துல தரப்பட்ட ரிஸ்க் தானே, இந்த கனி வர்க்கங்கள் உலகத்துல தரப்பட்டதானே. உடனே அல்லாஹ் சொல்லுவான், ஹாலு ஹாதல்லதி ருசுக்கினா மின் கபுல் வ உதூபிஹி முத்தசாபிகா. அது மாதிரி தான் கனி, ஆனா அந்த கனி இல்ல, இந்த கனி வேற மாதிரி. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் சொல்றாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன விளக்கம் சொல்றாங்க தெரியுமா? நீங்கள் சொர்க்கத்து ஒரு கனியை எடுத்து கடித்து சொன்னா ஒரு கனி ஒரு கடி இன்னொரு சுவை, இன்னொரு கடி இன்னொரு சுவையை காட்டும். இந்த மனுஷன் உலகத்துல வாழைப்பழ சோம்பரிம்பாங்க. யாருக்காவது ஒரு வாழைப்பழத்தை எடுத்து கொடுத்தோம்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க? கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு உருக்கி தந்துடும்பா, அதை பலாப்பழத்தை கொடுத்தா கொஞ்சம் புட்டு தந்துடுப்பான்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த அளவுக்கு சோம்பர? ஆனால் இந்த மனித பலகீனத்தை இறைவன் கருத்தில் கொண்டு சொர்க்கத்தை எப்படி பழம் கொடுக்குறான் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இங்க உலகத்துல இழந்த பழம் முள்ளோடு இருக்கும், முள்ளு பதவலோடு இருக்கும். ஆனால் மறுமையிலே சொர்க்கத்திலே நல்லடியார்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இழந்த பழம் முள்ளு இல்லாத பழம். ஒரு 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 மாதுளை கனியினுடைய ஒரு மாதுளன் கனியனுடைய அந்த அந்த தோடு இருக்குல்ல, ஒரு 60 குடும்பங்கள் அதுல நிழலாறலாம். சுபஹானல்லாஹ். மதுவாறு பாலாறு தேனாறு ஓடும் என்று அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எந்த அளவுக்கு மதுவாறு பாலாறு, இங்க டாஸ்மாக்ல போய் கட்டிங் பண்ணி இப்படி ஓபன் பண்ணா உள்ள பாச்சை பூரா எல்லாம் கிடக்கும். கேட்டா என்னப்பா சீல்டு வச்சது, அது எங்க நாள் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கணும். ஆனா அல்லாஹ் சொல்லி காட்டினா நாளை சொர்க்கத்திலே கொடுக்கக்கூடிய மது உங்களுக்கு முத்திரையிடப்பட்ட பானம். யாரு பேருக்கு அது இருக்கோ அவங்க தான் எடுத்து சாப்பிட முடியும். அல்லாஹ் முத்திரையிட்டு ஒரு பானத்தை கொடுக்குறான்னு சொன்னா எப்படி இருக்கும்? இந்த உலகத்துல தண்ணி அடிச்சுட்டு பார்த்தேன்னு சொன்னா திஷ்டி கோலமா மானத்தை இழந்து மரியாதை இல்லாம ரோட்ல கிடப்பான். எந்த மானத்தை மறைக்கணுமோ அந்த மானத்தை மறைக்காம தண்ணி அடிச்சுட்டு கிக்குல கிடப்பான். ஆனால் சொர்க்கத்துல தண்ணி அடிப்போம், சரக்கு அடிப்போம், எப்படி இருக்குன்னு சொன்னா கிக்கு இருக்கும், மதி இழக்க மாட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகத்துல 4 ஊடி ஏறி இறங்கிதான் அந்த பிள்ளை நல்ல பிள்ளையா அந்த பிள்ளை கெட்ட பிள்ளையா எப்படிங்கிறத பார்ப்போம். ஆனால் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், மறுமையில உங்களுக்கு சொர்க்கத்தில் தரக்கூடிய பெண்மணி என்னது? சுபஹானல்லாஹ், எந்த ஜின்னும் எந்த பெண் எந்த ஆணும் தீண்டிராத பிரஸ் இளம் கன்னிகள் கூர்லின் என்ற பெண்களை திருமணம் முடிச்சு தருவேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்களை பார்த்து சொல்கிறார்கள், அவர்கள் தங்களுடைய முந்தானையை துறந்தார்கள் என்று சொன்னால், சொர்க்கத்து கூர்லின் பெண்கள் தங்களுடைய முந்தானைகளை துறந்தார்கள் என்று சொன்னால் இந்த உலகத்தினுடைய அனைத்து பகுதி பிரகாசமாயிரும். அவ்வளவு அழகு. அல்லாஹ் அக்பர். நீங்கள் சிக்கன் 65 வேணும்னு நினைக்கிறீங்களா? இங்க போய் KFC open பண்ணா புழு துடிக்குது, வாட்ஸ்அப்ல வருது. ஆனால் எந்த பறவையினுடைய பட்சியினுடைய இறைச்சி விரும்புகிறீர்களோ, பொரிச்சோ வறுத்தோ ரோஸ்டாவோ டேஸ்டாவோ விரும்பினா அப்படி வந்து நிற்கும். சுப்ஹானல்லாஹ். உங்களுக்கு இங்க 5 ஸ்டார் ஹோட்டல்ல போனீங்கன்னு சொன்னா யாரு வந்து பரிமாறுவா? மீசிய பழுங்க வலிச்சு தாடி நல்ல சேவிங் பண்ணி மழு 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 வந்து இருப்பார். What you want sir, என்ன எக்ஸ்கியூஸ் மீ சார், என்ன சர்வீஸ் பண்ணணும்னு கேட்பாங்க. அப்போ இதை பார்த்து அந்த அந்த அவங்களுடைய அந்த அந்த தாடி மீசை மறிச்சு டை கட்டி வரக்கூடிய நோக்கம் என்ன? கொஞ்சம் டீசெண்டா இங்கிதமாக ஒரு பளபளப்பா வரணுங்கிறது. ஆனால் இந்த பளபளப்புக்கு சர்வரி அங்க யார் தெரியுமா? முத்துக்களை சிதறடிக்கப்பட்ட குழந்தைகள் உங்களுக்கு மது கிண்ணங்களை மது கோப்பைகளை சுமந்தவர்களாக வருவார்கள். அல்லாஹ் அக்பர், சுப்ஹானல்லாஹ். எப்படிப்பட்டது! இன்றைக்கு சென்னை போன்ற பெருநகரங்கள்ல நீங்க அங்க போயிட்டு இங்க போய் திரும்பி வந்தீங்கன்னு சொன்னா, தலை வீட்டுல வந்து இப்படி சீவி பார்த்தீங்கன்னு சொன்னா சீப்பு எடுத்து பார்த்தா கண்ணங்கரேன்னு இருக்கும். அவ்வளோ பொல்யூஷன், அவ்வளோ கார்கள்ல உள்ள, டாக்ஸில உள்ள, டூ வீலர்ல உள்ள அந்த புகை தலையில அப்படியே படைஞ்சு கரியா மூஞ்சில மாறி இருக்கும். ஆனா சொர்க்கத்திலே வாரத்தில் ஒரு தடவை வெள்ளிக்கிழமை அந்த என்ன பண்ணுவாங்க, கடை வீதிக்கு போயிட்டு வருவாங்க. வீட்டுக்காரர் கடை வீதிக்கு போயிட்டு வந்த உடனே வீட்டம்மா கேட்கும், எங்க எங்கெங்க போயிட்டு வந்தீங்க, இவ்வளவு அழகா மாறிட்டீங்கன்னு. நம்ம இங்க அந்த அழகை கொண்டு வரோம்னா ஃபேர் அண்ட் லவ்லி தடவணும், இல்ல இன்னும் என்னென்னலாமோ சொல்றாங்க. கிரீம் தடவுனாதான் கொஞ்சம் கொஞ்சம் பளபளப்பு காட்ட முடியும். ஆனால் அந்த பளபளப்பு எப்படி வந்து தெரியுமா? சொர்க்கத்துல உள்ள அந்த நல்லடியார்கள் கடை வீதிக்கு போயிட்டு வரும்போது பளபளப்பு, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், அந்த தெரு புழுதி அடிச்சது. சொல்வாரு, நான் யதார்த்தமா போயிட்டு வந்தேன், புழுதி தான் அடிச்சதுன்னு. மேலும் மேலும் மெருகூறும். அப்போ இப்படி படைக்கப்பட்ட அழிவே இல்லாத நித்தியமான நிரந்தரமான சொர்க்கத்தை நான் உங்களுக்கு தயாராகி வச்சிருக்கிறேன். யாருக்கு? நான் கொடுத்த சோதனைகள் எல்லாம், நான் இட்ட கட்டளைகள் எல்லாம் பொறுமையோடு சகித்துக் கொண்டு இருந்து அல்லாஹ் தான் இதை ஏற்படுத்தினான். காலு இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் தான் இதை ஏற்படுத்தினான், அல்லாஹ் தான் இதை எடுக்க வைக்கிறான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொண்டுட்டாங்கன்னு சொன்னா அவர்களுக்கு இந்த சொர்க்கத்தை நான் தயாராகி வச்சிருக்கிறேன். சரி, அப்ப ஒரு பரிசை தருவதற்குத்தான் இந்த சோதனை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.